ஜக்கி வாசுதேவ் இந்த பேரை தெரியாத ஆன்மீகவாதிகள் உலகத்துல இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கடந்த சில பத்தாண்டுகளாக உலக அளவில் அவர் பிரபலமானவர். இந்தியாவை பொறுத்த வரைக்கும், அதுவும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற அவருடைய isha யோகா மையம் ஆன்மீகவாதிகளை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக பூமி, அவருக்கு எதிரானவர்களை பொறுத்த வரைக்கும் அது ஆக்கிரமிப்பு பூமி. அப்படி பாராட்டுதலுக்கும் உரிய விமர்சனத்திற்கும் உரிய ஜக்கி வாசுதேவுடைய மூளையில ஏற்பட்ட இரத்த கசிவு தொடர்பான தகவலையும், அதற்கு அவருக்கு என்ன விதமான சிகிச்சை அளிச்சாங்க, இந்த பாதிப்பு எதனால வருது, யாருக்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவர்கள் சொல்றாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R R Facts. Jaggi Vasudev Isha அறக்கட்டளையை நிறுவி உலகம் முழுக்க யோகா தொடர்பான நிகழ்ச்சிகளை நடத்தி வர்றதோட India, America, England, Lebanon, Singapore, Canada, Malaysia, Australia உள்ளிட்ட நாடுகள்லையும் isha அறக்கட்டளை சார்பில் யோகா நிகழ்ச்சிகளை நடத்தி இந்தியாவுடைய தென்கோடியில் அமைஞ்சிருக்கிற, அதுவும் குறிப்பாக தமிழகத்தின் ஒரு பகுதியாக இருக்கிற கோவையை உற்று பார்க்க வச்சிருக்கார். ஜக்கி வாசுதேவ் ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி நாள்ல நடத்தக்கூடிய பிரம்மாண்ட நிகழ்ச்சி உலகம் அறிந்த ஒண்ணு. அதே போல அவருடைய அறக்கட்டளை அமைந்திருக்கக்கூடிய இடத்துல திறந்த வெளியில பிரம்மாண்டமாக மார்பளவு உருவத்தோட எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய சிவன் உருவம், யோக மையத்துல தியானத்துக்காக உருவாக்கப்பட்ட தியான லிங்கம், இதெல்லாம் உலக பிரசித்தம். அறக்கட்டளை சார்பில் பல்வேறு சமூக நலத்திட்ட பணிகளையும் அவர் தொடர்றாரு. அதோட தானே தலைமை தாங்கி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் அவ்வப்போது அவர் நடத்துறதும் உண்டு. ஜக்கி வாசுதேவுக்கு உலகம் முழுக்க கோடிக்கணக்கானவங்க ஃபாலோயரா இருக்கிறாங்க. அதுல பெரும்பாலானவங்க தொழிலதிபர்கள், திரைப்பட பிரபலங்கள், அரசியல்வாதிகள் அப்படின்னு அவரை ஆன்மீக குருவாக ஏற்றுக்கொண்டவர்களுடைய எண்ணிக்கை ஏராளம். அதே நேரத்துல அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளும் பிரச்சாரங்களும் கூட நாட்டுல பஞ்சமில்லாம பரவிட்டு வர்றது உண்டு. அதுல முக்கியமான ஒண்ணு, கோவை isha மையம் அமைஞ்சிருக்கிற இடம் தொடர்பான சர்ச்சைகள், வழக்குகளும் அடங்கும். ஜக்கி வாசுதேவ் இன்றைய நவீன தொழில்நுட்பத்தோடு மிகுந்த நெருக்கமானவர். அதே போல கார், மோட்டார் சைக்கிள்னு வாகனங்களை ஓட்டுறதுல அதிக ஆர்வம் கொண்டவர். வித்தியாசமான தலைப்பாகை, ஆடைகள் சகிதம் பொது இடங்கள்ல அவர் ஒரு மாடர்ன் சாமியாராக வலம் வர்றதையும், சரளமாக ஆங்கிலம் பேசும் ஆற்றலும் மழலை தமிழ்ல அவர் பேசுறதையும் ரசிக்காதவர்கள் நிச்சயமாக இருக்க முடியாது. sadhguru ஜக்கி வாசுதேவுக்கு உலகம் முழுக்க ஏராளமான ஃபாலோயர்கள் இருக்க காரணம் அவருடைய பன்முக ஆற்றல் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பேசக்கூடியவர், எழுத்தாளர், மனதை ஊக்கப்படுத்தக்கூடிய விஷயங்களை சொல்லி நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்கவராகவும் அவர் தொடர்ந்து இருந்து வருவதையும் மறுக்க முடியாது. பிரபலமான அவருக்கு கடந்த சில வாரங்களாக பயங்கர தலைவலி இருந்து வந்ததாக சொல்லப்படுது. ஆயுர்வேதம், சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவத்துக்கு ஆதரவு அளிப்பவராக எப்போதும் அவர் இருந்து வந்திருக்கிறார். உணவு முறைகளில் கூட ஆரோக்கியமான இயற்கை உணவு முறைகளை தான் அவர் ஆதரிக்கிறாராகவும் காணப்பட்டிருக்கிறார். இந்த சூழல்ல அவருக்கு ஏற்பட்ட இந்த பாதிப்பு தீவிரமடைஞ்ச நிலையில டெல்லியில இருக்கிற இந்திரபிரஸ்தா அப்போலோ மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதை தொடர்ந்து கடந்த பதினேழாம் தேதி அவருக்கு தலையில அவசரமாக அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்திருக்கு. இப்போ அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் அப்படிங்கிற செய்தி அவரை பின்பற்றி வர்றவங்களுக்கு சந்தோஷமான விஷயமாகவும் இருக்கு. மார்ச் எட்டாம் தேதி இரவு கோவை isha யோகா மையத்தில் நடந்த மகா சிவராத்திரி விழாவில் அவர் உற்சாகமாக கலந்து கொண்டதை தொலைக்காட்சிகள்ல நாட்டில் இருக்கிற கோடிக்கணக்கானவங்க பார்த்து ரசிச்சிருக்காங்க. இந்த நிலையில அவருக்கு தலையில திடீர்னு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய அளவுக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற கேள்வி முதல்ல பல பேருக்கும் எழுந்தது. மகா சிவராத்திரிக்கு முன்னாடியே சில நாளாக அவருக்கு தாழ முடியாத தலைவலி இருந்து வந்ததாக சொல்றாங்க. பல இயற்கை நிவாரணங்களை அவர் செஞ்சு பார்த்தும் குணமாகாத நிலையில தான் பலருடைய வற்புறுத்தலால வேற வழி இல்லாம அலோபதி சிகிச்சைக்காக அவர் டெல்லியில இருக்கிற மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை மருத்துவ ஆய்வுக்கு உட்படுத்தின மருத்துவர்கள் அவருடைய தலையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பினுடைய தீவிரத்தை சொன்ன பிறகுதான் அவர் அறுவை சிகிச்சைக்கும் தயாராகியிருக்கிறார். அறுபத்தி ஆறு வயது கடந்த அவருக்கு ஏற்பட்ட தாழ முடியாத தலைவலிக்கு காரணம் மூளையில ஏற்பட்ட இரத்த கசிவு தான் அப்படிங்கிறத கண்டறிந்த மருத்துவர் குழு உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செஞ்சு அவருடைய உயிரை காப்பாற்றிருக்காங்க. பிரபலமான ஒருத்தருக்கு ஏற்பட்ட பாதிப்பை தெரிஞ்சுக்கிட்ட பல பேரும் மூளையில ரத்த கசிவு ஏன் ஏற்படுது அப்படிங்கிறத அறிஞ்சிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறது இயற்கையானது. அது பற்றிய ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இந்த வீடியோ. நான் மருத்துவம் படிக்கல, அதனால இது பற்றிய புரிதல் எனக்கு கிடையாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச சில மருத்துவ நிபுணர்கள்ட்ட இது தொடர்பான சந்தேகங்களை கேட்டபோது அவங்க சொன்ன சில தகவல்கள் எல்லோரும் தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயமாக இருந்தது. அந்த விஷயத்தை தான் நான் உங்களோட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். மூளையில ஏற்படக்கூடிய இரத்த கசிவுக்கான நவீன சிகிச்சைகள் பலவும் இன்னைக்கு மருத்துவ உலகத்துல வந்துடுச்சு. அதனால முதல்ல இந்த மூளை இரத்த கசிவு தொடர்பான விழிப்புணர்வும் சரியான நேரத்துல மருத்துவர்களை அணுகிறது தான் முக்கியமானது. மூளைக்குள்ள இல்லாட்டி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் பலகீனமான நிலையில இருக்கிற ரத்த குழாய் வெடிச்சு அந்த இடத்தை சுற்றி இருக்கிற திசுக்கள்ல ரத்த கசிவு ஏற்படுறது தான் மூளை ரத்த கசிவு அப்படிங்கிறாங்க. இத உரிய நேரத்துல கவனிக்க தவறுனா மூளையில இருக்கிற செல்களை அழிச்சிடும். இதனால பக்கவாதம், உயிரிழப்பு போன்றது கூட ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. பெரும்பாலும் ஐம்பது வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு ரத்த கசிவுக்கு முதல் காரணம் தலையில பலத்த காயம் ஏற்படுறதால தான் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. அதே போல இரத்த நாளங்களை வலுவிழக்க செய்யக்கூடிய அனியூரிசம் அப்படிங்கிற இரத்த குழாய் சுவர்கள் வீக்கமடைகிறதால சில நேரங்கள்ல குழாய்கள்ல வெடிப்பு ஏற்பட்டு அதன் வழியாக மூளையின் மேற்பரத்துக்கோ மண்டை ஓட்டுக்குள்ளேயோ ரத்தம் பரவக்கூடிய சூழல் ஏற்படுமா. இந்த மாதிரி பாதிப்பு அறுபது வயசை கடந்தவங்களுக்கு அதிகம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே போல உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்களுக்கும் கூட இந்த பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. சிலருக்கு இயற்கையாகவே ரத்த நாளங்கள் ரொம்பவும் வலுவிழந்த நிலையில காணப்படுறது உண்டு. வயசாகிற காலத்துல இது மேலும் வலுவிழந்து ரத்த கசிவு ஏற்பட்டு பாதிப்பை ஏற்படுத்துது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. ரத்த அழுத்தத்துக்காக சாப்பிடக்கூடிய சில மாத்திரைகளால ரத்தம் உறையக்கூடிய தன்மை குறைந்து விடும் என்கிறார்கள். அப்போதும் கூட ரத்தம் தொடர்பான சில நோய் பாதிப்புகளால் கூட மூளை ரத்த கசிவு ஏற்படுறதும் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. கல்லீரல் தொடர்பான நோய்களாலும் மூளையில ரத்த கசிவு ஏற்படுமா. பொதுவா மூளையில ஏற்படக்கூடிய ரத்த கசிவினுடைய தீவிரத்தன்மையால சில மாற்றங்கள் நம்ம உடல்ல ஏற்படுறது உண்டு. குறிப்பா திடீர்னு தீவிர தலைவலி, தீவிர வலிப்பு, கை கால்கள்ல தளர்ச்சி, குமட்டல், வாந்தி, மந்தநிலை, பார்வை குறைபாடு, மரத்து போதல், பேசுறதுல சிக்கல் ஏற்படுறது, ஒருவருடைய பேச்சை புரிஞ்சு கொள்றதுல சிக்கல் ஏற்படுறது, உணவை விழுங்குறதுல சிக்கல், எழுதுறது வாசிக்கிறது இதுல எல்லாம் சிக்கல், கைகள் உதறுறது, சுவை அறியறதுல ஒரு தடுமாற்றம், மயக்கம் ஏற்படுறது, இது போன்ற அறிகுறிகள் எல்லாம் இரத்த கசிவினுடைய தீவிரத்தன்மை காலத்துல ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. மூளையில ஏற்படக்கூடிய இரத்த கசிவை எம்ஆர்ஐ மூலம் பரிசோதனை செய்து உறுதி செய்ய முடியும். உடல்ல பெரிய மாற்றம் இல்லாத நிலையில சில பேருக்கு தற்காலிக வலி நிவாரணிகள் மருத்துவர்கள் கொடுக்கிறது உண்டா. சிலருக்கு ஏற்படக்கூடிய தீவிர இரத்த கசிவை தடுத்து நிறுத்தாம போயிட்டா தீவிர பக்கவாதம் இல்லாட்டி உயிரிழப்பு ஒருத்தருக்கு ஏற்படும் அப்படிங்கிற சூழல்ல உடனடியாக அறுவை சிகிச்சையை மருத்துவர்கள் பரிந்துரைச்சு அதை மேற்கொள்றதும் உண்டா. சில நேரங்கள்ல மண்டை ஓட்டின் ஒரு பகுதியில சிறிய துளையிட்டு மண்டை ஓட்டில் தேங்கி இருக்கிற ரத்தத்தை அகற்றி மூளைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அழுத்தத்தை குறைத்து இரத்த கசிவை தடுத்து நிறுத்துறதன் மூலம் இந்த நோய்க்கான தீர்வு மருத்துவர்கள் காட்டுறாங்க. சில நேரங்கள்ல காயில் எம்போலைசேஷன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய மாற்று தொழில்நுட்ப சிகிச்சை முறையும் கூட இதுல பயன்படுத்தப்படுதான். இந்த சிகிச்சைக்கு மண்டை ஓட்டை துளையிட வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லையா? அந்த வகையில தான் ஜக்கி வாசுதேவ் மூளையில ஏற்பட்ட இரத்த கசிவின் தீவிரத்தன்மையை உணர்ந்த டாக்டர்கள் உடனடியாக மண்டை ஓட்டில் துளையிட்டு அந்த அறுவை சிகிச்சை செய்து ஜக்கி வாசுதேவை காப்பாற்றிருக்கார். இந்த மூளை பாதிப்பு வராமல் இருக்க உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க அடிக்கடி மருத்துவரை நாடி உரிய மருந்துகளை எடுத்துக்கொள்வது அவசியம். சிகரெட்டு போதை பழக்கங்கள் இருந்தால் அந்த பழக்கமுடையவங்களுக்கு சில நேரங்களில் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த பழக்கம் இருந்தால் அதை தவிர்க்கணும். மோட்டார் சைக்கிள் ஓட்டும் போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிந்து செல்லணும். இரத்த அடர்த்தியை குறைக்கக்கூடிய மாத்திரைகளை மருத்துவர் ஆலோசனை இல்லாமல் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. தாழ முடியாத தலைவலி தொடர்ந்து வரக்கூடிய நிலையில தன்னிச்சையாக வலி நிவாரணிகளை எடுக்கிறதும் தவறானது. மருத்துவரை அணுகி மருத்துவ பரிசோதனைகளை செய்து சிகிச்சை பெறுவதுதான் நிரந்தர தீர்வுக்கு உதவும் அப்படிங்கிறாங்க மருத்துவர்கள். வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.